சார் கொஞ்சம் பின்னாடி தான் வந்து இடம் சார்.
என்ன லிஸ்ட் வந்திருக்கும்ல, 600 நம்பர், எந்த நம்பர், மிஷின் நம்பர்.
அப்படி நில்லுங்க. மேடம் கொஞ்சம்
சார் வாங்க.
ஷூர், நல்லா பின்னாடி.
என்னையா சார் இருக்கிறேன், நான் எங்கே நின்றுக்கிறேன்? ஏன் சார்?
எல்லாம் கண்ட்ரோல் யூனிட்டா?
நல்லா இருக்கு சார். வேலூர் கான்ஸ்டியூன்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ அப்பு என் பேர் சுப்பிரமணியம் இருக்கும். என்னோட ஓட்டு 5 இடத்துல இருக்கும். இதை மாதிரி நிறைய இடத்துல இதை மாதிரி இருக்கும். அதை மாதிரி ஏதாச்சும் ஏன்னா இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா சார் 5 சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு சட்டமன்ற தமிழ்நாடு ஃபுல்லாகவே சட்டமன்ற தொகுதி வரைக்கும் பண்ணலாம். ஒரே ஆள் வந்து 2 ஓட்டு 3 ஓட்டு 4 ஓட்டு ஒரு கான்ஸ்டியூன்சியில் பார்த்தீங்கன்னா 8000 ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்குது. என்கிட்ட ஒரு ஃபைல் இருக்குது சார், ஒரு ஆப் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் மேடம் தான் கொடுக்கலான்னு
கொடுங்க சார்,
அதில் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணாக்கா ஒரு 15,000 ஓட்டு கிட்ட குறையும் சார். இன்னும் 15 வருஷம் முன்னாடி எடுத்து போனவங்க இன்னும் எடுக்காமல் இருக்காங்க படிக்க நிறையா. அதாவது இங்கே இருக்கிற அதிகாரி மேலே குறை இல்லை சார், இங்கே இருக்கிற கீழ் லெவலில் இந்த பிஎல்ஓஸ் இருக்காங்க சார். பிஎல்ஓஸ் வந்து ப்ராப்பராக பண்ணி இங்கே கொடுத்துருந்தா எடுத்துருப்பாங்க சார். நாங்களும் கஜினி 17 வருஷம் மாதிரியே படையெடுத்துனே இருக்கிறோம் சார், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டாங்க.
இல்லை இல்லை.
அப்படியே அஞ்சு பாக்ஸ் ஸ்கேன் பண்ணோம்ல, உள்ள திருப்பி பண்ண வேணாம்.
10 இறக்கி போட்டா வண்டி எடுத்துருவாங்க. நீங்கள் ஸ்கேனிங் ஆரம்பிச்சிடலாம். இது மொத்தமே 100 தான். சொல்லுங்க மேடம்.
வேலூர் மாவட்டத்தில் சட்டமன்ற தேர்தலுக்காக 1200 வாக்காளர்கள் கொண்ட பூத்துகளாக மாற்றியமைக்கப்படும் பொழுது இந்த மாவட்டத்திற்கு தேவையான அதிகமான கண்ட்ரோல் யூனிட் மற்றும் விவிபேட் ஆகியவை பெங்களூர் பெல்லிலிருந்து இன்று 600 கண்ட்ரோல் யூனிட்டும் சுமார் 100 விவிபேடும் இங்கே வந்திருக்கிறது.